தமிழகத்தில் கடந்த முப்பது ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்து பல்வேறு தீவிர வழக்குகளில் தொடர்புடைய அபுபக்கர் சித்திக் மற்றும் முகமது அலி ஆகிய இருவரையும் காவல்துறை கைது செய்துள்ளது. தமிழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு முதல் வெடிகுண்டு சம்பவங்கள், மதவெறி கொலைகள் உள்ளிட்ட பல கடுமையான வழக்குகளில் இவர்கள் தொடர்புடையவர்களாக இருந்தனர். அபுபக்கர் சித்திக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தில் சென்னை சிந்தாதிரிப்பேட்டை ஹிந்து முன்னணி அலுவலக குண்டுவெடிப்பு வழக்கு, நாகூர் தங்கம் முத்துகிருஷ்ணன் வீட்டு பார்சல் குண்டு வழக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதில் தமிழகத்திலும் கேரளாவிலும் ஏழு இடங்களில் வெடிகுண்டுகள் வைத்த வழக்கு, இரண்டாயிரத்தி பதினொன்றில் மதுரை திருமங்கலம் அத்வானி ரத யாத்திரையின் போது பைப் குண்டு வைத்து கொலை முயற்சி, இரண்டாயிரத்தி பனிரெண்டில் வேலூரில் மருத்துவர் அரவிந்த் ரெட்டியை கொலை செய்த வழக்கு, இரண்டாயிரத்தி பதிமூன்றில் பெங்களூரு பாஜக அலுவலகத்தில் குண்டு வெடித்த வழக்கு உள்ளிட்ட பல வழக்குகளில் முக்கிய குற்றவாளியாக இருந்தவர். இதேபோல திருநெல்வேலி மேலப்பாளையத்தைச் சேர்ந்த முகமது அலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதில் வெடிகுண்டு வழக்கில் இருபத்தி ஆறு ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்து வந்தவர். இந்த இருவரும் ஆந்திர மாநிலம் அன்னமையா மாவட்டத்தில் தனிப்படையினரால் கைது செய்யப்பட்டனர். குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த பிடியாணையை பேரில் இருவரும் நேற்று நீதிமன்றத்தில் காவலில் உட்படுத்தப்பட்டனர். தமிழக காவல்துறையின் தீவிர நடவடிக்கையின் மூலம் நீண்ட காலமாக மறைந்திருந்த தீவிரவாதிகள் கைதானது பாதுகாப்பு நோக்கில் முக்கிய முன்னேற்றமாக கருதப்படுகிறது.